அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த் ஸ்டஃப்டு சப்பாத்தி பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கு பிடிக்காத காய்னா நூக்கல், முள்ளங்கி இந்த மாதிரி அதை வச்சே நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்டஃப்டு சப்பாத்தி பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க என்ன காய் இருக்குதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு முள்ளங்கி நூக்கல் என்ன இருக்கோ அதை நம்ம நல்லா சீவிட்டு அதை நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் வந்து புதினா, கொத்தமல்லி தழை, மச்ச மிளகா இதை மட்டும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதை நம்ம இதுலேயும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து தூள் என்னென்ன தூள்னு பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், சாட் மசாலா கொஞ்சம் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டோ நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு வச்சிட வேண்டியதுதான். நம்மளுக்கு ஸ்டஃப்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாவு பார்த்திங்கன்னா ஒரு மாவு கீழே வச்சுட்டு உள்ளே ஸ்டஃப்டு வச்சுட்டு மேலே ஒரு சப்பாத்தி வைக்க வேண்டியதுதான். இன்னொன்று பார்த்திங்கனாக்கா நடுவில் உருண்டை உருட்டி மாவு வச்சு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ரவுண்டாக தேய்ச்சிட்டு உள்ளே ஸ்டஃப்டை வச்சுட்டு நாலு பக்கட்டும் ஃபோல்டு பண்ணி நம்ம மாவு வச்சு தேய்ச்சி நம்ம செய்யலாம். இதை நம்ம எந்த மாடல் உங்களுக்கு ஈஸியாக வருதோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மூணு வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நம்ம இருக்கலாம். பிள்ளைங்களும் என்ன காய் இருக்குதுன்னு தெரியாமல் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா இது ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் வந்தோடனே செஞ்சு கொடுக்கலாம், லஞ்சு கொடுத்து விடலாம். சீஸ் வேணுன்னா கூட இதில் வச்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Take care, bye.